வந்துருச்சு அவங்களுக்கு. அந்த வாத்தியாருக்கு அவர் தயாளி, அவர் போய் மதுரையில் தான் இருக்கார். அவர் வந்து இந்த மாதிரி எக்கச்சக்கமான சாட்சி சொன்னார். மூணு மாதம் அவங்க நேரம் ப-, பத்தாது எனக்கு. அப்புறம் வெள்ளலூர் பூரா கூட்டி வச்சு என்னை அவதாரம் போட்டாங்கல்ல, அவங்க எல்லாம் என்னைய பூரா இந்த இயேசு போறாடா, இயேசு வாராடா, இயேசு சாண்டா, இன்னைக்கு மழை வருமா, வருமே, இது நடக்குமா, நடக்குமே, எல்லாமே கிடைக்கும். அவர் அவரால் எல்லாம் கிடைக்கும். நீ நல்லா சொல்லுவியே, நான் நல்லா தான் சொல்லுவி. ஏசப்பா எங்களுக்கு இருக்காரு, அவர் நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர், சாவை வென்றவர், மரணத்தை மூணாம் நாள் ஜெயிச்சவர், சாவுக்கு அதிபதி அப்பா அவர் இயேசு ராஜா. சாவை சாவால் வென்றுட்டாரு. அதனால அந்த சாவு இல்லை, மரணம் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் அப்புறம் முடியாமல் இருந்தாங்க. கிட்னி ஃபெயிலியராக போச்சு. அப்புறம் அங்கேயே ஃபாதர் அங்கேயே மக வீட்டில் வச்சு ஃபாதரே வந்து அப்பா வந்து அங்கே அங்கே வந்து யாருக்குமே அப்பா அந்த கல்லறைக்கு போக மாட்டாங்களாம் சொன்னாங்க. சால்வா வீட்டுக்காரர் தாண்டா ஃபாதர் அப்பா வந்து கல்லறைக்கு வந்து அப்புறம் செவம் பண்ணி அதை மண் அள்ளி போட்டு அப்புறம் அடக்கம் பண்ணிட்டு வந்தோம். அது சொல்லிட்டாங்க, டே இவ எத்தனை அவதாரம் போட்டு அடங்கலடா, நாலு கல்யாணத்தையும் அங்கேயே முடிச்சு விட்டா, பா புருஷனை கொண்டு அங்கேயே அடக்கம் பண்ணிவிட்டான். ஏண்டா ஏசாமி கும்பிட்டா தெண்டமாடா, ஏண்டா அதையே கெதின்னு கிடக்கிறாடா, இவரை நீ விடக்கூடாதுடா அப்படின்னு வைக்கிறியா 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 இருபத்தி நாலு மணி நேரமும் மந்திரம் வைக்கிறியா. அந்த அவங்க வைக்க போகும்போது எங்கள் ஆண்டுகளுக்கு காமிச்சிருவார். என்கிட்ட புட்டிச்சு வாரி பிடிச்சி கட்டி தீய வச்சு கொளுத்தி ஏச சாம்பலா போ. அவன் தோற்று போனாலும் அவன் அடங்கவே மாட்டான். இன்னும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறியா, ஒன்று என்ன செஞ்சாலும் செய், எங்கள் அப்பா இயேசு என்னை காக்க வல்லவராக இருக்கிறார். அவர் இரவும் பகலும் என் மேலே கண்ணை வச்சு ஆலோசனை கொடுக்குறாரு, அறிவு புகட்டுறாரு, பாதை காட்டுறாரு. ஒரு சாவை எங்களுக்கு வர விடவே மாட்டார். வீணான செலவுகள், வீணான சண்டைகள் எல்லாம் என்னை ஆண்டவர் விலக்கி அதில் இருந்து அந்த இடத்துல இருந்து எங்களை க-, பாதுகாத்து நடத்தி வயல்வெளியில் வெள்ளாமை போட்டு எல்லாம் எடுப்போம். நாங்கள் காட்டில் அவங்க எல்லாம் எல்லாரும் வெள்ளாமை வரும் போட முடியல. ஒரு ஆள் டிவிஸ்க்கு வேலைக்கு போகிறா, வயக்காட்டில் வேலை பார்க்குறா, ஜபத்தெழுத்துக்கு போகிறா, இருபத்தெழுத்துக்கு போகிறா, நாலு மாடிக்கு ஓடுறா. நான் வேலையை டிவிஸில் பார்த்துப்புட்டு காரை மறைச்சி ட்ரெயினில் போய் அங்கே போய் அந்த ஜபத்துக்கு போயிருக்காங்க. அந்த டிவிஸ்க்கு வேலைக்கு போனால் நான் மட்டும் போகலை, நான் தான் முதலாக போனேன். டேய் இவன் கூட்டி கொடுத்தாடா வேலைக்கு பூராத்தி சாதியை மாட்ட வரான்னு சொன்னாங்க. கண்ணீரில் கிடந்தவங்க, கவலை கிடந்தவங்க, ஊனமுட்டவங்க.